அருமை சொந்தங்களே, சமீபத்தில் ஆந்திர பிரதேஷ் போயிருந்தேன் ஒரு வாரத்திற்கு முன்பு. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் சகோதரர் லோகேஷ் பேசிட்டு இருந்தேன். அப்ப லோகேஷை பார்த்து நான் சொன்னேன், பிரதர் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. அவர் சொன்னார், ஏன் பிரதர் பொறாமைப்படுறீங்க? தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகளை டிஆர்பி ராஜா கையெழுத்து போட்டு ட்விட்டர்ல போடுவார், எல்லாம் வந்துட்டாங்க, கடையை திறந்து வச்சிட்டோம், அல்வா விற்கிறோம். அடுத்த நாள் சத்தமே போடாம அந்த கம்பெனி ஆந்திரா கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட நீங்க பணத்தை வாங்கி முதலீடை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று. அதற்கு திரு லோகேஷ் அவர்கள் சொன்னது, பிரதர் மேல மோடி இருக்கார், ஆந்திர பிரதேசை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார், என்ன வேண்டுமோ கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார், இந்தியாவிற்கு முன்மாதிரியாக ஆந்திர பிரதேச மாத்தணும்னு சொல்றார். இன்னைக்கு அதையே உங்களுக்கு நாங்கள் உறுதிமொழியாக கொடுக்கின்றோம். நம்முடைய ஆட்சி, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் வெற்றி பெற்று சட்டப்பேரவையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது மேலே மோடி அவர்களும் கீழே அண்ணன் edappadi palaniswami அவர்களும் சட்டமன்றத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டை முதன்மையாக்குவதற்காக நாம் பாடுபடுவோம்.